திமுகவை எந்த கட்சியாலும் பின்னுக்கு தள்ள முடியாது என பிரதமர் மோடி பேச்சுக்கு திமுக தென்சென்னை வேட்பாளர் தமிழச்சி தங்கப்பாண்டியன் பதிலடி கொடுத்துள்ளார். சென்னை சோழிங்கநல்லூர் பெரும்பாக்கம் பகுதியில் திமுக தென்சென்னை வேட்பாளர் தமிழச்சி தங்கப்பாண்டியன் பொதுமக்களை நேரில் சந்தித்து வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். சோழிங்கநல்லூர் பகுதியில் வாக்கு சேகரிக்க வந்த தமிழச்சி தங்கப்பாண்டியனுக்கு திமுக நிர்வாகிகள் 15 அடி பூமாலை மற்றும் 10 அடி ஆப்பிள் மாலை அணிவித்து பிரம்மாண்டமாக வரவேற்பு தெரிவித்தனர். இதையடுத்து News7 தமிழுக்கு பேட்டியளித்த அவர், திமுக நிறைவேற்றிய மக்கள் நலத்திட்டங்களால் பொதுமக்களிடம் நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளதாக தெரிவித்தார். ஒட்டியம்பாக்கம் பகுதி மக்கள் வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும் என கோரிக்கை வைப்பதாக கூறிய அவர், சென்னையில் வீட்டுமனை பட்டா வழங்குவது தொடர்பாக குழு அமைக்கப்பட்டுள்ளதாகவும் தேர்தலுக்கு பிறகு விவாதித்து பட்டா வழங்கப்படும் என்றும் தெரிவித்தார்.
சென்னையிலே இருக்கின்ற பட்டா பிரச்சனைகளுக்கு என்றே அமைக்கப்பட்ட குழுதான். அதிலே இந்த பிரச்சனைகள் அத்தனை முன்வைத்து தேர்தலுக்கு பின்பாக நிச்சயம் விவாதித்து இவர்களுக்கு பட்டாக்கள் வழங்கப்படும்.
நம்ம இது வரைக்கும் நம்ம எவ்வளோ பேருக்கு பட்டா கொடுத்துருக்கோம்? நம்ம இந்த எமர்ஜென்சியாக இல்லைன்னு சொல்லிட்டு
இல்லை, அதை தான் சட்டமன்ற உறுப்பினர் தெளிவாக சொன்னார். அதிமுக ஆட்சியில் 10 ஆண்டுகளில் யாருக்கும் கொடுக்கவே கிடையாது. இப்போ வந்ததுக்கப்புறம் கிட்டத்தட்ட சென்னை மாநகரிலே சுற்றி இருக்கிற இதிலே பரிசீலித்து அது வந்து இந்த சட்ட விதிகளுக்கு ஆனால் விட்டு போன எல்லாருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. சில இடங்களில் இந்த மாதிரியான இன்னமும் கொடுக்கப்படாமல் இருக்கின்ற இடங்கள், இது கல்லுக்குட்டை இப்படி நிறைய இருக்குது. அதுக்கு தான் அந்த குழு அமைச்சிருக்கிறோம்.
இப்போ இந்த வாக்கு சேகரிப்பு வந்து இறுதி கட்டம் நின்றுச்சு. இன்னும் ஒரு 3 நாட்கள் தான் அந்த வாக்கு சேகரிப்பு இருக்குது. நம்மளுக்கு பொதுமக்கள் வரவேற்பு எப்படி இருக்குது? அதனோட வெற்றி வாக்கு எப்படி இருக்கு மேம்?
வெற்றி வாய்ப்பு அதிக பிரகாசமாக இருக்கின்றது. நாளுக்கு நாள் எங்களுக்கு ஆதரவு கூடிக்கொண்டு தான் போகின்றது. குறிப்பாக பெண்கள், முதலமைச்சருடைய திட்டம், இந்த 1000 ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம், விடியல் பயணம் பேருந்து திட்டம், இதை சென்ற இடங்களிலெல்லாம் வரவேற்கிறார்கள். அதிகரித்து எங்கள் ஓட்டு உங்களுக்குத்தான் என்று அவர்கள் வாயார பாராட்டி மகிழ்கிறார்.
திமுக பொறுத்தவரையும் பின்னடைவு ஏற்படுத்த காரணம் பாஜக மட்டும்தான், வேற எந்த கட்சினால பின்னடைவு ஏற்படுத்த முடியாது திமுகவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் சொல்லியிருக்காரு.
எந்த கட்சியினாலும் ஏற்படுத்த முடியாது, பாஜக உட்பட.